சின்ன வயசுல இருந்து வயசுல பெரியவீங்க அறுபது வயசோ எழுபது வயசோ எண்பது வயசோ இங்க நாம டெய்லியும் இருபது வயசு பிள்ளைகளுக்கும் கூட பையனுக்கும் கூட கால் வடிக்குது முட்டு வடிக்குது அப்படின்னு வர்றாங்க கலந்து அரைச்சு வடிகட்டி சார குடிக்கணும் குடித்தோம்னால் எலும்பு பலம் வலி இருக்குது இடுப்புல வலி இருக்குது அப்படின்னு நீங்க நினைத்தா இரண்டு வகையான மூலியம் கலந்து முட்டி வீங்கி இருக்கு நடக்க முடியல நடக்கிறப்ப சிரமமா இருக்கும் அப்படினால் இந்த எண்ணெயை கீழந்து மேல் நோக்கி முழங்கால் முன்புறம் நேர் பின்புறம் முழங்கால் முட்டிங்கிறது எலும்புங்க நேர் பின்னாடி நரம்பு பின்னாடி இருக்கு போட்டு அந்த அழுத்தி தேய்க்கிறது அரக்க தேக்கிறது அந்த மாதிரி மஜாஜ் பண்றது எல்லாம் இருக்கூடாது எண்ணெய் பட்ட எப்பேற்பட்ட காயம் உதாரணமாக சைலன்சர் சூடு வச்சிருச்சு சைலன்சர் சூடு மாச கணக்குல அந்த இந்த மூலிகை எண்ணெயில பச்சை கருப்பூரம் குழைச்சு துருவத்துல சென்ட்ரலன் தவுட்டு சென்டன்தவுற்று பொய்க்கணும் நல்லா தேய்த்து வர தளவொலி தளபாரம் தொடர் கும்பல் நெத்தி ஏகமா என்னமோ ஒரு தண்ணி தேங்கி நிக்கிற மாதிரி கொடியர் அத்தனையும் குணமாகும் குணமாகும்ளைஞ்சு போச்சுங்கிற மாதிரி மூக்கு வீங்கி இருக்கிற கட்டிகள் கரைச்சு கால வெடுப்பு பருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வெடுப்புக்கு எண்ணெய போட்டேங்க நை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ ஓய்வா இருக்கிறப்போ போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு இந்த எண்ணெயை பித்த வெடுப்பு இருக்கிற பாதத்தில் இருக்கிற பித்த வெடுப்பு இருக்கிற பக்கம் போட்டீங்கன்னா முற்றிலும் உங்களுக்கு பித்த வெடுப்பு பாதத்துல வர்ற வெடுப்புகள் கேட்குங்கிற விவரம் எவ்வளவு பாட்டில் வேணுமோ அத்தனை பாட்டில் வாட்ஸ்அப்ல வழி எண்ணெய் பெயின் ஆயில் அப்படின்னு நீங்க பதிவு பண்ண போதும் என்ன வணக்கம் நான் உங்கள் கின்னஸ் ரவி இப்பொழுது சின்ன வயசுல இருந்து வயசுல பெரியவீங்க அறுபது வயசோ எழுபது வயசோ எண்பது வயசோ இங்க நாம டெய்லியும் பார்க்க கூட ஒரு ப இருபது வயசு பிள்ளைகளுக்கும் கூட பையனுக்கும் கூட கால் வலிக்குது முட்டு வலிக்குது அப்படின்னு வர்றாங்க அப்போ அதுங்களுக்கு அவங்களுக்கு உடைய காரணம் என்னன்னா இரும்பு சத்து குறைபாடு இப்ப இதே வயசானவங்களை வந்து எலும்பு தேஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க சார் அப்படிங்கிறப்போ மனசு சங்கடமாவும் இருக்குது அது என்ன தவறான முறையில நம்ம பயன்படுத்துறாங்களே அப்படிங்கிற மாதிரி மனம் வருந்தது அப்ப எலும்பு எந்த சூழ்நிலையிலும் தேயாது நம்மளுக்கு தேவை இரும்பு சத்து அதிகமா இருக்கணும் உடம்புல இரும்பு சத்து இருக்குன்னா எலும்பு பலமாகும் எலும்பு பலமானால் உங்களுக்கு கை கால் வழி வராது அதற்கு கருவேப்புல ஒரு கைப்பிடி அரட்டமா தண்ணீரில் கலந்து அரைச்சு வடிகட்டி சார குடிக்கணும் குடித்தோம்னால் எலும்பு பலம் அடையும் எலும்பு பலம் அடைந்தால் கைகள் கெண்டை பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க ஒரு பக்கம் வெறுத்து போச்சும்பாங்க ஒரு பக்கம் புறக்கலை பிடிச்சிருச்சும்பாங்க ஒரு பக்கம் மரத்து போச்சுன்னு சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் தீர்வு அடிப்படை எலும்பு பலமாகணும் அதற்கு பின்பு சார் எனக்கு மூட்டு வலி ஜாஸ்தியாக இருக்குது தோல்பட்ட வலி இருக்குங்க கையை தூக்க முடியல பெடரில் வலி இருக்குது இடுப்புல வலி இருக்குது அப்படின்னு நீங்க நினைத்தால் நாம பனிரெண்டு வகையான மூலிகையிலும் கலந்து செய்திருக்கிற இந்த மூலிகை எண்ணெய் முழங்கால் வழி முட்டி வீங்கி இருக்கு நடக்க முடியல நடக்கிறப்ப சிரமமா இருக்கு அப்படின்னால் இந்த எண்ணெயை மேல் நோக்கி முழங்கால் முன்புறம் நேர் பின்புறம் இப்போ முழங்கால் மு முட்டிங்கிறது எலும்புங்க நேர் பின்னாடி பாருங்க நரம்பு பின்னாடி இருக்கும் அப்போ இயற்கையினோட செய்திகள் என்னன்னா பாதுகா எது முக்கியமோ அது பின்புறம் இருக்கும் பாதுகாப்பாக இருக்கும் நீங்கள் மேல் பக்கம் பாருங்க நரம்பு தெரியாது ஆனால் அக்களில் நரம்பு இருக்கும் ஒரு பிளட்டு டெஸ்ட் பண்ணணும்னா கூட முன்புறம் தான் எடுப்பாங்க இந்த அக்கில் இந்த இதில் எல்போ சைட்ல இப்போ முழங்கால் பாருங்க முன்னாடி எந்த இடத்துலையும் நரம்பே இருக்காது ஏன் இருக்காதுன்னா ஏதாச்சும் அடிபடுறப்ப நரம்பு கட்டானா ரத்தம் நிற்காது ஆகவே இயற்கையின் படைப்பில் முழங்காலுக்கு தான் உங்களுக்கு நரம்பே இருக்கும் நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த நரம்புகள் இருக்கும் அப்ப அந்த நரம்பு பகுதி மனசுக்கு மனசுக்கொசரம் எலும்பு தேஞ்சு போச்சு எலும்பு வலிக்குது முழங்கால் வலிக்குதுன்னு முழங்கால் முன்னாடி உண்மையான தத்துவத்துக்கு முழங்கால் பின்வரும் என்னைய இருந்து மேல் நோக்கி முழங்கால் முன்னாடி பின்னாடி அதே ஒரு நாளைக்கு மூணு முறை நாலு முறை போட்டு அந்த அழுத்தி தேக்கிறது அரக்க தேக்கிறது அந்த மாதிரி மஜாஜ் பண்றது எல்லாம் இருக்கக்கூடாது என்ன பட்டா போதும் ஏன்னா அதீத வீரியம் அதே மாதிரி கீழும் சொல்லுவாங்க புதி கால் வழி போனோம்னா புதுசா எலும்பு தேஞ்சி இந்த எலும்பு வளரதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க புதிய இந்த புதிய வந்து இந்த எண்ணெய இருந்து மேல் நோக்கி முன்பரம் பின்பரம் போட்டீங்க அப்படின்னாலும் எப்பேற்பட்ட வழி உடனடியா நிற்கும் சோல்ற வழி சோல்றேன்னா பாருங்க இப்படி இருந்து கழுத்து வரைக்கும் போடணும் இந்த பக்கம்னா இப்படி போடணும் எண்ணெய் பட்டா போதும் சரியா இருக்கு முதுகுல வழி இருக்குதுங்க எல் த்ரீ எல் ஃபோர்னு ஏதோ ஒரு நம்பரை வச்சு பண்ணால் நம்பர் தெரிஞ்சு நம்மளுக்கு தெரிஞ்சு எண்ணெய் ஆக போகிறது இல்லை வழி நம்மளுக்கு குணமாகணும் இது அந்த எண்ணெய கீழிருந்து இந்த எலும்பு பிரியற இடத்துல நடு எலும்புல கீழிருந்து மேல் நோக்கி போட்டீங்க இல்லை வழி இருக்கிற பக்கம் எந்த இடத்துல எண்ணெய் பட்டா போதும் வழி உடனடியாக நிற்கும் இடுப்பு வழி டெய்ல் போன்ல வழி சார் துணிய முடியல நிவுற முடியல சமணங்கால் சோட முடியல இந்த இடுப்பு ஜாயிண்ட் ஆகிற இடம் இல்லை ரெண்டு பக்கம் இருக்கிற இடுப்பு பிரியற இடத்துல இந்த எண்ணெய்கள் அப்ளை பண்ணுன்னா முற்றிலும் குணமாகும் அடுத்தது இந்த எண்ணெய் வந்து காயத்துக்கு எப்பேற்பட்ட காயம் உதாரணமாக சைலன்சர் சூடு வச்சிருச்சும்பாங்க சைலன்சர் சூடு வந்தால் மாதக்கணக்கில் அந்த பொண்ணு ஆறாது அதே மாதிரி சுகர் வந்து காயமாச்சு புண்ணே ஆறலை அப்படின்னாலும் இந்த எண்ணெயை ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அஞ்சு முறை அந்த புண்ணும் மேல காயத்துக்கு மேல பூசினால் எப்பேற்பட்ட புண்ணும் நாலஞ்சு நாட்களில் முற்றிலும் குணமாக அதே மாதிரி வீக்கம் கால் வீங்கிருக்கு தொட வீங்கிருக்கு இடுப்பு பகுதியில் வீங்கிருக்கு கழுத்து பகுதியில் வீங்கியிருக்கு சுழுக்கு பிடிச்சிருச்சு கழுத்தை திருப்ப முடியல கூட அந்த வீக்கம் உள்ள பகுதியில் சுளுக்கு இருக்கிற பகுதியில் எண்ணெய் பட்டா போதும் அழித்து தேய்க்க கூடாது கீழேந்தும் மேல் நோக்கி தேய்க்க வேண்டும் அடுத்தது பல் வழி பல் சொத்தை வீக்கம் எரு பலம் இல்லை பல் பூச்சம் ஈர்களில் ரத்தம் வருவது இதை குணமாக இதே எண்ணெயில் உப்பு கொஞ்சம் கல் உப்போ பவுடர் உப்போ ஏதோ ஒரு உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் இந்த எண்ணெய் கொஞ்சம் குழைச்சி விரல்ல ப்ரெஷ் பண்ணி பத்து நிமிஷம் கழிச்சு வாயை வாய்ப்புட்டீங்கன்னா பல் சொத்தை பல் வீக்கம் ரத்த கசிவு பல் கூச்சம் குணமாகும் உங்களுக்கு எப்போ ஓய்வு இருக்கோ போட்டு ஒரு பத்து நிமிஷம் அதாவது இந்த எண்ணெய் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் விரல்ல ப்ரெஸ் பண்ணி பத்துல இருந்து பதினைஞ்சு நிமிஷம் கழிச்சு வாயை கழுவிக்குங்க ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் முற்றிலும் குணமாகும் அதே மாதிரி காது வழி காது இறைச்சல் காதை கேட்கல காதல சீன் வடிதல் காதல நீர் வடிதல் காது பக்கம் உங்களுக்கு அசட மாதிரி இருக்குது இல்ல காது பொட்டி வீக்கமா இருக்குது அப்படின்னாலும் இந்த எண்ணெய ஒரு காதுன்னா காலையில ஒரு ரெண்டு சொட்டு கொடுங்க இரவு ரெண்டு சொட்டு கொடுங்க ரெண்டு காதிலே வழி இருக்குதுன்னா காலையில் ஒரு காதல ரெண்டு சொட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சாஞ்சி வச்சுக்கங்க இரவு இன்னொரு காதல விட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் சாஞ்சி வச்சுக்கீங்க ஒரு தொடர்ந்து பன்னிரெண்டு நாட்கள் காதில் இரண்டு சொட்டு இந்த மூலிகை எண்ணெய் விட்டால் காது வழி காது இறைச்சல் காது கேட்கல காதல சீல் வழிகள் காதில் கசடுகள் எதுவாக இருந்தாலும் குணமாகும் காது ஒட்டி இருக்கின்ற வீக்கங்கள் உங்களுக்கு குணமாகும் அடுத்து தலைவலி தலை பாரம் தொடர் தும்பல் மூக்குல தண்ணி மாதிரி உழுகிறது இந்த பூ மூக்குக்கு மேலே தசை வளர்ந்த மாதிரி உங்களுக்கு உணர்வு பேசின குணகுண வார்த்தைகள் தெளிவில்லாமல் வர்றது இந்த எண்ணெயில பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க லட்டுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க இந்த சாமி கும்புற கற்பூரம் கிடையாது பச்சை கற்பூரம் பச்சை கற்பூரத்தில் எண்ணெய் கொஞ்சம் கொலைச்சு புருவத்துல அழைத்து தேய்க்கணும் சென்ட்ரலிருந்து அவுட் சென்ட்ரலிருந்து அவுட் பொய்கண் கண்ணுக்கும் காதுக்கும் இடைப்பட்ட பொருள் தேய்ச்சீர்கள் என்றால் தலைவலி சலபாரம் தொடர் தும்பல் ரன்னிங் நோஸ் மூக்கில் குணகுணன்ட்டு வர்றது நெத்தி ஏகமா ஒளி அத்தனையும் இந்த மூலிகை எண்ணெயில பச்சை கருப்பூரம் குழைச்சு புருவத்துல சென்ட்ரலருந்து அவுட் அவுட்ரு பொய்க்கணும் நல்லா தேய்த்து வர தலைவலி தளபாரம் தொடர் தும்பல் நெத்தி ஏகமா என்னமோ ஒரு தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இருக்கக்கூடிய அத்தனையும் குணமாகும் மூக்கு வளைஞ்சு போச்சுங்கிற மாதிரி மூக்கு வீங்கி இருக்குனாங்க கூட இது பூசுனா உள்பக்கம் இருக்கிற கட்டிகள் கரைச்சு போயிடும் அதே நேரத்தில் பித்த வெடுப்பு நம்ம முறையில்லாம தூக்கம் வரல மலைச்சிக்கல் இருக்குதுன்னா காலில் வெடுப்பு பருக்கும் பாத்தீங்கன்னா தெரியும் இந்த வெடுப்புக்கு இந்த எண்ணெய போட்டீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ ஓய்வா இருக்கிறப்போ போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு இந்த எண்ணெய பித்த வெடுப்பு இருக்கிற பாதத்தில் இருக்கிற பித்த வெடுப்பு இருக்கிற பக்கம் போட்டீங்கன்னா முற்றிலும் உங்களுக்கு பித்த வெடுப்பு பாதத்துல வர்ற வெடுப்புகள் கேட்கும் அதே நேரத்தில் தோல் சம்பந்தப்பட்ட எந்த நோயாக இருந்தாலும் இந்த தோல் பாதிக்கப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட நோய்களில் இப்போ சூரியாசிசும் போங்க செதில் பட்டை பாங்க வண்டுகடி மாதிரி இருக்குது தேம்பல் மாதிரி இருக்குது அப்படின்பாங்க இந்த எண்ணெய்களை ஓய்வா இருக்கும் பொழுது எத்தனை முறை நீங்கள் எண்ணெய்கள் போடுறீங்களோ அத்தனை முறை முற்றிலும் உங்களுக்கு குணமாகும் இந்த எண்ணெய் வேணும் அப்படின்னால் இந்த கீழே வந்து நம்மளுடைய நம்பர் கொடுப்பாங்க அந்த நம்பர் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுன்னா நான் எடுக்க மாட்டேன் தயவுசெய்து வலி எண்ணெய் அப்படின்னு வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிவு பண்ணுங்க நாம் பார்த்து உங்களுக்கு தேவையான இந்த வழி எண்ணெய் எப்படி அனுப்புறது அப்படிங்கிற விவரம் எவ்வளோ பாட்டல் வேணுமோ அத்தனை பாட்டல் வாட்ஸ்அப்பில் வலி எண்ணெய் பெயின் ஆயில் அப்படின்னு நீங்கள் பதிவு பண்ண போதும் என் நம்பர் உங்களுக்கு கீழே வரும் பாருங்க இந்த வலி எண்ணெயுடைய பயன்பாடுகள் முற்றிலும் குணமாகும் தலையில பா எதாச்சும் ஒரு பொடுகு மாதிரி இருந்தாலும் இல்ல தலையில வந்து புழுபட்டு இருந்தாலும் இந்த எண்ணெய் போட்டாலும் கேட்கும் தலையில இது சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி இருந்தாலும் இந்த எண்ணெய் போட்டீங்கன்னா உங்களுக்கு குணமாகும் வலி எண்ணெயின் பயன்பாடுகள்